சிக்கன் கால்களை கழுவி, ரைஸையும் கழுவி ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணீர் ஊற்றி 1 ஹவர் மஞ்சத்தூள், உப்பு சிறிதளவு சேர்த்து நன்றாக கலக்கிவிட்டு 1 ஹவர் வெயிட் பண்ண வேண்டும். 1 ஹவர் அப்புறம் குக்கரில் வைத்து 3 விசில்கள் விட வேண்டும். 3 விசில்கள் விட வேண்டும். 3 விசில் வந்தவுடன் 3 விசில் வந்தவுடன் இறக்கி வைத்து சோறு ஆறினவுடன் நன்றாக அதை கலரி விட்டு தூள் தூளாக அந்த சிக்கன் கால்களை நசுக்கிவிட்டு சோறோடு நன்று மசியும்படி கலக்கிவிட்டு அதை பிள்ளைகளுக்கு உணவாக டெய்லி நான் உணவளிக்கிறேன். இது ஈஸி மெத்தடு தான், செலவும் கம்மி தான். ஈஸியாக பிள்ளைகளுக்கு உணவளிக்கலாம். கொஞ்சமாக போட்டாலும் இது சத்து உள்ள உணவாக இருக்கும். இது டெய்லி கொஞ்சம் கால்கள் மண்டைகள் இருந்தால் போதும், கோழி மண்டைகள் இருந்தால் போதும். அதுங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு இருந்தாலும் அது சத்து உள்ள சாப்பாடாக இருக்கும். டெய்லி உணவளிக்கலாம். சந்தோஷமாக சாப்பிட்டு பிள்ளைகள் ஆனந்தமாக விளையாடும்.